Hi friends, இன்றைக்கான வீடியோவில் மட்டன் சுவையில் வெஜ் momos எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணுறதுக்கு வந்து வந்து கோதுமை மாவுலேயும் momos போடலாம், மைதா மாவுலேயும் momos போடலாம். இப்போ நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு. இதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். ஊற்றி தண்ணி ஊற்றாததுக்கு முதையே வந்து இதை எல்லாத்தையுமே ஒன்று சொன்ன மாதிரி கலந்து விட்டுக்கிறணும். இதுக்கு தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மாவை சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சிக்கிடலாம். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்படி மாவு இப்படி கொஞ்சம் நெகு நெகுப்பாக இருந்தாத்தே momos வந்து நல்லாயிருக்கும். இப்போ மாவை நல்லா ஆயில் போட்டுட்டு இப்படி மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இப்போ வந்து இந்த சோயாவை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மோமோஸ்க்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு சீரகம் சரி. அடுத்து வந்து ஆனியனை பொடிச்சு பொடியாக க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்று பல்ஸ் மோடு விட்டோம்னா இப்படி வந்து பொடிசு பொடிசாக வந்துடும். ஆனியன் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அப்போனா வந்து momos சாப்பிடையில நல்லா இருக்காது. இப்போ வந்து ஆனியன் வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நான் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு. அடுத்து பீன்ஸ் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், இதை கலந்துக்கலாம். பொடிசு பொடிசாக கட் பண்ணி வைக்கணும், அப்போதே வந்து நல்லாயிருக்கும். பீன்ஸ் வதங்கவும் கொஞ்சமாக கேரட்டு இதையும் போட்டு வதக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் வந்து சோயா மிக்சியில் போட்டு இப்படி கரகரப்பாக அப்படி சுற்றி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். முட்டைக்கோஸ் இந்த இப்படி மிக்சியில் போட்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கடுத்து அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரக பொடி. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம்.
அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் பெப்பர் பொடி. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மல்லித்தழை போட்டு மோமோஸ்க்கான ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மோமோ சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி காஞ்சிருச்சு. காஞ்ச தண்ணியில் வந்து இந்த மிளகாய் வத்த போட போகிறோம். இது காஷ்மீரி சில்லி. இதை உடச்சி இதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கடுத்து தக்காளி, நமக்கு தேவைக்கு எத்தனை தக்காளி தேவையோ அதை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வேகட்டும் நல்லா. இப்போ நல்லா தக்காளியும் மிளகாய் வத்தலும் வெந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறவும் மிக்சியில் போட்டு அதோட என்னென்ன சேர்ப்போங்கிறத அடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா மாவு ஊறிடுச்சு. இப்போ இப்போ ஒர்க்கிங் பிளேஸில் வந்து நம்ம மாவை நல்லா தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் மாவை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடலாம் அந்த மாவு ஃபுல்லாக. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஷேப் கொண்டு வந்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ மாவை நல்லா இப்படி தூவி விட்டுட்டு இந்த ஒவ்வொரு பீஸையும் அந்த மாவு மேலே எடுத்து வச்சிடலாம். அது ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ மாவு எல்லாத்தையுமே நல்லா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம தேய்ச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா செய்யலாம். ஒரு ரவுண்டை எடுத்து வச்சுட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நடுவில் நல்லா ஃபில்லிங் வச்சுக்கலாம். இப்போ ஃபில்லிங் வச்சுக்கிட்டாச்சு. அந்த மாவோட ஓரத்துலலாம் வந்து நம்ம கொஞ்சம் மாவு தூணுனதுனால ஒட்டி இருக்கும் இல்லையா, அதனால் வந்து தண்ணி வச்சு நல்லா தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக மடக்கி மடக்கி விட்டுக்கலாம். இப்படி ஒவ்வொரு மோமோஸாக செஞ்சு வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ ஒரு தட்டு எடுத்திருக்கோம். அந்த தட்டில் வந்து ஒரு வாழை இலையை போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு தட்டில் வந்து முட்டைக்கோசு இலையை வந்து நம்மளை இப்படி போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் மோமோஸ் வேக வச்சுக்கலாம். இதிலே வேக வைக்கணும். இது இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம இப்படி இலையை போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு தட்டுலையும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சதை இப்படி வச்சுக்கலாம். இப்படி எல்லா மோமோஸையும் இப்படி தட்டில் ரெடி பண்ணியாச்சு. வாங்க இதை இட்லி செட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து இட்லி சட்டியில் இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம செய்து வச்ச மோமோஸை இதில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மிளகா வத்தலும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, ஆறவும் செஞ்சிருச்சு. வாங்க மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளியை மிளகா வத்தை இது ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.